வணக்கம் நண்பர்களே, இன்று உங்களுக்கு ஒரு பரபரப்பான தமிழ் சஸ்பென்ஸ் கதையை சொல்லப் போகிறேன். பொய் துறவு. திருக்குறள் துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று என்கிறது. ஒரு துறவியின் முகமூடி கிழியும் இந்த கதை உங்களை ஆச்சரியப்படுத்தும். தயாரா? ஆரம்பிக்கலாம். கருநாட்டின் மலைப்பகுதியில் அமைந்த சிறு கிராமம் சிவபுரி. அங்கே ஒரு பழைய குகைக்கு அருகே சுவாமி நிர்மலானந்தர் என்ற துறவி வாழ்ந்தார். அவர் சிவப்பு உடை அணிந்து உலக ஆசைகளை துறந்தவர் என்று கிராம மக்களால் போற்றப்பட்டார். அவரது பிரசங்கங்கள் மக்களை ஈர்த்தன. அவருக்கு தானங்கள் குவிந்தன. பணம், நகைகள், பொருட்கள் எல்லாம் ஏழைகளுக்கு என்று அவர் சிரித்தபடி கூறுவார். ஆனால் ஒரு இளைஞன் கார்த்தி கிராமத்திற்கு புதிதாக வந்தான். அவன் ஒரு பத்திரிகையாளன், சந்தேக மனம் கொண்டவன். ஒரு துறவிக்கு இவ்வளவு செல்வம் எப்படி என்று அவன் மனதில் கேள்வி எழுந்தது. குகையின் அருகே ஒரு பூட்டிய மரப்பெட்டியை அவன் பார்த்தான். அதில் என்ன இருக்கிறது என்று அவன் சுவாமியிடம் கேட்டான். நிர்மலானந்தர் அமைதியாக சிரித்தார். அது புனித பொருட்கள், பக்தர்களின் பரிசுகள். உனக்கு அதை புரிந்து கொள்ள துறவு வேண்டும் என்று பதிலளித்தார். ஆனால் அவரது குரலில் ஒரு நடுக்கம் இருந்தது. கார்த்தி நம்பவில்லை. அவன் அந்த பெட்டியை திறக்க முடிவு செய்தான். ஒரு நிலவு மறைந்த இரவு. கிராமம் தூங்கிய போது கார்த்தி குகைக்கு திரும்பினான். அவன் ஒரு சிறு கம்பியால் பெட்டியின் பூட்டை உடைத்தான். உள்ளே தானப்பத்திரங்கள், பொய்யான கணக்கு புத்தகங்கள் மற்றும் ஒரு கடிதம் இருந்தது. கடிதத்தில் நிர்மலானந்தர் ஒரு ஒரு மோசடி, அவர் துறவியல்ல, ஒரு திருடன், பக்தர்களின் பணத்தை தனக்காக சேமிக்கிறார் என்று எழுதப்பட்டிருந்தது. கார்த்தி அதிர்ந்தான். அவன் புத்தகங்களை ஆராய்ந்தபோது பல தானங்கள் போலியாக பதிவு செய்யப்பட்டிருந்தன. சுவாமி தனது துறவு என்ற பெயரை பயன்படுத்தி கிராம மக்களை ஏமாற்றியிருந்தார். இதை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று அவன் முடிவு செய்தான். ஆனால் அப்போது ஒரு நிழல் நகர்ந்தது. நிர்மலானந்தர் குகைக்குள் நுழைந்தார், கையில் ஒரு பெரிய குச்சியுடன். நீ யார் என்று நினைக்கிறாய்? என் ரகசியத்தை தொட்டால் உன்னை முடித்து விடுவேன் என்று அவர் மிரட்டினார். கார்த்தி பின்வாங்கினான். ஆனால் பெட்டியை கைப்பற்றினான். இது மக்களுக்கு தெரிய வேண்டும் என்று அவன் கத்தினான். சுவாமி அவனை தாக்க முயன்றார். ஆனால் கார்த்தி தப்பி ஓடினான். கிராமத்தை நோக்கி அவன் விரைந்தான், மனதில் ஒரு திட்டத்துடன். நிர்மலானந்தரின் முகமூடி கிழிய வேண்டும். ஆனால் எப்படி? காலையில் கார்த்தி கிராம மக்களை ஒரு சந்திப்புக்கு அழைத்தான். சுவாமி நிர்மலானந்தர் உங்களை ஏமாற்றுகிறார் என்று அவன் கூறி பெட்டியை திறந்து காட்டினான். பொய்யான பத்திரங்கள் மற்றும் கடிதத்தை மக்கள் பார்த்தனர். இவர் துறவி இல்லை, ஒரு மோசடிக்காரர் என்று அவன் அறிவித்தான். நிர்மலானந்தர் கோபமாக முன்வந்தார். இவன் பொய் சொல்கிறான், நான் உங்களுக்கு ஆன்மீகத்தை கொடுத்தவன் என்று பாதுகாத்தார். ஆனால் ஒரு முதியவர் ராமையா எழுந்து, இந்த கடிதம் என் மகனுடையது. அவன் சுவாமியின் உதவியாளராக இருந்தான். ஆனால் அவனை மிரட்டி விரட்டினார்.
என்று கூறினார். மக்களின் நம்பிக்கை உடைந்தது. அவர்கள் சுவாமியை சூழ்ந்து எங்கள் பணத்தை திருப்பிதா என்று கத்தினர். நிர்மலானந்தர் தப்பிக்க முயன்றார். ஆனால் கிராம மக்கள் அவரை பிடித்து காவலுக்கு அழைத்து சென்றனர். கார்த்தி பெட்டியில் இருந்த பணத்தை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்தான். கிராமம் மீண்டும் அமைதியடைந்தது. சுவாமியின் பெருமை பொய்யாக இருந்தது. அது உலகில் இறந்தவர்களை எண்ணுவது போல வீணானது என்பது தெளிவானது. இந்த கதையின் நீதி: பொய்யால் கட்டப்பட்ட துறவும் பெருமையும் நிலைக்காது. உண்மையை வெளிப்படுத்தும் துணிவே நீதியை நிலைநாட்டும். நிர்மலானந்தரின் முகமூடி கிழிந்த போது கார்த்தியின் தைரியம் மக்களுக்கு நியாயத்தை திருப்பித் தந்தது. இதோ பொய் துறவு கதை முடிந்தது. இந்த சஸ்பென்ஸ் நிறைந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.